வணக்கம். ஸ்ரீ சிவசக்தி பக்தி வலைதள செய்தி சேனலுக்காக செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் சோலைராஜா நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ வித்யாபீடம். ஸ்ரீ வித்யாபீடத்தின் ஸ்தாபகர் திரு ஸ்ரீலஸ்ரீ பாரதி முரளிதர சுவாமிகள் தலைமையில் இன்று நவராத்திரி முதல் நாள் தொடக்க விழா இன்று சிறப்பாக தொடங்கி நடத்தினார். அந்த செய்தி தொகுப்பு.
ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் அடுத்த சோலைராஜா நகரில் ராஜராஜேஸ்வரி அம்பிகைக்கு சாரதா நவராத்திரி மகோத்சவத்தில் முதல் நாளான இன்று ஸ்ரீவித்யா பீடம் குருஜி முரளிதர சுவாமிகள் அவர்களால் இன்று காலை ராஜராஜேஸ்வரி அம்பிகைக்கு பூர்ணமேரு மகாமேருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று சாயந்தரம் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு உலக நன்மையை முன்னிட்டு லலிதா சகஸ்ரநாமம், திரிசக்தி, தேவி கட்கமாலா போன்ற ஸ்தோத்திரங்களால் பூஜைகள் செய்யப்பட்டு நம்ம உலக நன்மையை முன்னிட்டு நோயற்று வாழட்டும் என்ற உலகு நல்ல மழை பெய்து உலக மக்கள் எல்லோரும் நோய் நொடி இன்றி இருக்க சிறப்பு பூஜைகள். அதனைத் தொடர்ந்து இந்த ஒன்பது நாளும் அன்னதானம் நடக்கின்றது. இன்று ஐம்பத்தி ஓரு சுமங்கலிக்கு மங்கள திரவியங்களால் கொடுத்து சுமங்கலியிடம் ஆசீர்வாதம் பெறப்பட்டு மற்றும் நோய் நொடிகள் இல்லாமல் இருந்து தீர்க்க சுமங்கலித்தன்மை பெற்று எல்லோரும் இன்புற்று வாழணும்னு பிரார்த்தனை பண்ணி ராஜராஜேஸ்வரி அம்பிகையுடைய கிருபா கடாட்சத்திற்கு பாத்திரமாகும்படி அனைவரும் அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி.
உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம மனைவி இருக்கான்னா இந்த ஒன்பது நாளும்.
மாத்ருரூபேண சமஸ்ரிதாம் நமோ நமஹ. யா தேவி.